ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா பெண்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வந்து தண்ணியை வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? இந்த டிப்பில் நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் நம்ம வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து பாதி எலுமிச்சப்பழ தோல் எடுத்திருக்கேங்க. எலுமிச்சப்பழ சாறு வந்து பிழிஞ்செடுத்ததுக்கப்புறமா அதோட தோலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாகலாம் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதுங்க. இப்போ இந்த எலுமிச்சப்பழ தோலை வச்சு இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் எல்லா பக்கமும் நம்ம வந்து தேய்ச்சி விட்டுறலாங்க. இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு நம்ம வந்து தேய்க்கிறதுனால பார்த்தீங்கன்னா எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம வந்து இந்த எலுமிச்சப்பழ தோலும் உப்போடு சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேங்க. டிஷ்யூ பேப்பர் அல்லது நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு துணியை வச்சு கூட தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வந்து ஃபோல்டு பண்ணிட்டு எல்லா பக்கமும் நம்ம வந்து நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணியே யூஸ் பண்ணலை, ஆனால் நம்ம வந்து அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டோம். இது போல் நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இந்த டிஷ்யூ பேப்பரில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு இப்போ நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாகவே அந்த எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்லா பளிச்சுன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டோம். நீங்களும் இது போல் தண்ணி இல்லாமல் சுலபமாக க்ளீன் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததான் இந்த கேஸ் பேனரோட ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள், அதுலேயும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். லைட்டாக இதில் வந்து உப்பு தூவிக்கலாம், ரொம்ப அதிகமாகலாம் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி லைட்டாக உப்பு தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி எலுமிச்சப்பழ தோலை வச்சு அப்படியே நீங்கள் தேய்ச்சிங்கனாலே அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துருங்க. இது போல் நம்ம வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க. நல்லா பளிச்சுன்னு நம்ம வந்து சுத்தம் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அடுத்ததாக இந்த நாபு இருக்குது பாருங்கள். இந்த நாபுக்குள்ளெல்லாம் நிறைய அழுக்கு வந்து சேர்ந்துருக்கோங்க. அதெல்லாம் நம்ம வந்து கத்தியை வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சில நேரங்களில் தெரியாமல் நம்ம கையில் வந்து குத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு தூக்கி போடுற இந்த மாத்திரை அட்டை இருக்குது பாருங்கள், இதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி அந்த நாபுக்குள்ளே விட்டு இது போல் நீங்கள் வந்து அப்படியே தேய்ச்சிங்கனாலே அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். அடுத்ததான் இந்த ஸ்டவ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுக்குள்ளெல்லாம் நமக்கு வந்து நிறைய அழுக்கு வந்து படிஞ்சிருக்குங்க. அதெல்லாம் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி மாத்திரை அட்டையை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம தேய்க்க தேய்க்கவே எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. கடைசியாக அதை வந்து ஒரு துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கேஸ் பேர்னர் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பாலோ அல்லது டீயோ அல்லது சாதம்லாம் வடிக்கிற தண்ணி வந்து பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு வந்து சரியாகவே எரியாது. ஒரு பக்கம் மட்டும் நமக்கு வந்து நெருப்பு வந்து சரியாக எரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சைடு தானே லைட்டாக எரியாமல் இருக்குது அப்படின்னு நம்ம அதை கவனிக்காமல் அடுத்தடுத்து நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட கேஸ் வந்து சீக்கிரம் தீந்துருங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். பாலோ டீயோ பொங்கிருச்சு, உங்களுக்கு வந்து சரியாக நெருப்பு வந்து எரிய மாட்டுக்கு ஒரு சைடில் மட்டும் அப்படின்னா இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி காலியான மாத்திரை அட்டையில் ஒரு சிசரை வச்சு ஓரமாக இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எங்கே நமக்கு அடைப்பு இருக்கோ அங்கே வந்து இந்த மாதிரி அந்த ஓட்டைக்குள்ளே இதை விட்டு அப்படியே நீங்கள் வந்து எடுத்தீங்கனாலே அதுக்குள்ளே இருக்கிற அடைப்பு எல்லாமே போயிருங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பேனர் வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி லைன் லைனாக இருக்குங்க. அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறப்பவும் நீங்கள் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விட்டு க்ளீன் பண்ணலாங்க. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அடைப்பு எல்லாமே போயிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நெருப்பு பற்ற வச்சு பாருங்கள், சூப்பராக நெருப்பு எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி கேஸ் பேர்னரை சுற்றி இருக்கிற பிளேட் இருக்குது பாருங்கள். அது வந்து இது போல் ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கலத்தாமல் அப்படியே வச்சபடி ஒரு துளி கூட தண்ணி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு எவ்வளோ கரை இருந்தாலும் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த அழுக்கு எல்லாமே நியூஸ் பேப்பரில் விழுந்துருங்க. நம்ம நியூஸ் பேப்பரை அப்படியே கசக்கி எடுத்து போட்டுடலாம், நம்மளோட வேலையும் மிச்சமாகும். இப்போ இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாம் இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த எலுமிச்சை பழ சாறை வந்து இந்த பேக்கிங் சோடாக்கு மேலே வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த பேக்கிங் சோடாக்கு மேலே எலுமிச்சைப்பழ சாறு படும்போது இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருங்க. இந்த ரெண்டையும் வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணாலே போதுங்க. நம்மளோட கேஸ் பேர்னரில் இருக்கிற பிளேட் வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துட்டு அந்த எலுமிச்சப்பழ தோலை வச்சே நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். சுற்றி நம்ம வந்து எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுறலாங்க. பாருங்கள், நான் க்ளீன் பண்ண பண்ணவே அதில் இருக்கிற கரை எல்லாமே போகுது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வேலையை முடிச்சிடலாங்க. இதை தனியாக கலத்தி எடுத்து க்ளீன் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அந்த கேஸ் பேர்னரில் இருக்கிற பிளேட்டில் இருந்த அழுக்கு எல்லாமே இந்த மாதிரி அந்த எலுமிச்சப்பழ தோலில் வந்து ஒட்டிட்டு வந்துருங்க. இப்போ இந்த எலுமிச்சப்பழ தோலை தூக்கி போட்டுடலாம். கடைசியாக நம்ம வந்து ஒரு துணியை வச்சு அப்படியே தொடச்சி எடுத்துட்டாலே போதுங்க. நம்மளோட வேலை ஈஸியாக முடிஞ்சிருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கரையாக இருந்துச்சு, எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த கரை எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாற்றிட்டோம். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், என்னோட ஆயில் கண்டெய்னர் வந்து எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்னு. நான் இதை வந்து ரொம்ப மாதத்துக்கு யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். இதில் வந்து நிறைய எண்ணெய் பிசுக்கு இருக்குது. பாருங்கள், கையிலலாம் எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் வந்து ஒட்டிருச்சுன்னு. இந்த மாதிரி எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் ரொம்பவே சுலபமாக கை வலிக்க தேய்க்காமல் ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த எண்ணெய் பாட்டில் வந்து உள்ளே போகிற அளவுக்கு ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய பாத்திரம் அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய டப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக தண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதில் பாதி எலுமிச்சையோட சாறு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டிஷ்வாஷிங் லிக்யூட், அதாவது பாத்திரம் தேய்க்கிற லிக்யூட் இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுவீங்களோ அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரம் தேய்க்கிற லிக்யூட் வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் நம்மளோட ஆயில் கண்டெய்னரை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து சேர்த்துடலாம். இதை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்பப்போ இந்த மாதிரி நல்லா சுற்றி விடுங்க. அப்போ தான் ஃபுல்லாக சுற்றி இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே இந்த தண்ணியில் வந்து நீங்கி வரும். இந்த மாதிரி அப்பப்போ ரோல் பண்ணி விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து பாதி இது அந்த தண்ணியில் வந்து நல்லா நீங்கி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்க்ரப்பரில் கொஞ்சம் வந்து சோப்பு தொட்டுக்கலாம். அதாவது பாத்திரம் தேய்க்கிற சோப்பு இருக்கு இல்லையா, அதை தொட்டு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே மீதி இருக்கிற எண்ணெய் பிசுக்கும் ஈஸியாக நீங்கி வந்துடும். இது போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எண்ணெய் பிசுக்கு பாத்திரம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து இதே மெத்தட் ட்ரை பண்ணலாம். நல்லா சூப்பராக ஈஸியாக வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் வந்து இந்த ஆயில் கண்டெய்னருக்குள்ளேயும் நான் வந்து சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விடுறேன். இந்த ஆயில் கண்டெய்னரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக அது எல்லாமே நீங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஆயில் கண்டெய்னரில் கீழே இருக்கிற பகுதியை வந்து நல்லா சோப் போட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ இந்த ஆயில் கண்டெய்னர் மூடிலையும் நம்ம வந்து சோப் போட்டு தேய்ச்சிடலாம். மூடிக்குள்ளேயும் நல்லா சோப் போட்டு தேய்ங்க. கை வலிக்க நீங்கள் தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நீங்கிருங்க. இப்போ நான் ஆயில் கண்டெய்னர் ஃபுல்லாக சோப் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ கடைசியாக நம்ம வந்து தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் பிசுக்கான ஆயில் கண்டெய்னர் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு புத்தம் புதுசாக ஆயிருச்சுன்னு. நீங்கள் கடையில் வாங்கிட்டு வர்ற புது பாத்திரம் மாதிரி அப்படியே பளபளன்னு ஆயிருங்க. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஆயில் கண்டெய்னர் மேல் பகுதியும் மூடியும் நம்ம வந்து நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், மூடியிலையும் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுன்னு.
இப்போ நம்மளோட ஆயில் கண்டெய்னரை தண்ணியில் கழுவி எடுத்துட்டோம். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து ஃபேன் காற்றுல நல்லா காய வச்சுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த தண்ணியை வந்து கொட்டி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு. உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து சேர்ந்துருக்குன்னு. அந்த பாட்டிலில் உள்ள எண்ணெய் பிசுக்கு எல்லாம் அந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டியிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு நம்ம கை வலிக்க தேய்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். தோசை கல்லில் கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. பழைய தோசை தவா வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த தோசை தவா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பழைய தோசை தவா எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு நான் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் நம்ம ஷாம்பு சேர்க்க போகிறோம். நான் வந்து பேண்டின் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்திங்கனாலே போதுங்க. ஷாம்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் அரை கப்பில் இருந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணுங்க. ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இந்த லிக்யூட் வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ஸ்க்ரப்பர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, ஏதாவது ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்க்ரப்பரில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை தொட்டு நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கிற டைல்ஸ் இருக்குது பாருங்கள், அதுலலாம் ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி டைல்ஸை ஒட்டி நம்ம வந்து அடுப்பு வச்சுருக்கிறப்ப அதில் வந்து எண்ணெய் பிசுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை தொட்டு நீங்கள் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுறப்ப அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. நம்மளோட வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்விட்ச் போர்டு கூட க்ளீன் பண்ணலாங்க. அதில் இருக்கிற கறை எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி உங்கள் வீட்டு டைல்ஸில் எங்கெல்லாம் கறை இருக்கோ அங்கெல்லாம் நல்லா இந்த லிக்யூடை வச்சு க்ளீன் பண்ணி விடுங்க. நம்ம இதில் உப்பு ஷாம்புலாம் சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் பிசுக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க, நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஜன்னல், ரூம் ஜன்னல் இதெல்லாம் கூட நம்ம ரெடி பண்ணி எடுத்து இந்த லிக்யூடை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். கிச்சன் ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுலலாம் கூட இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை தொட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே நீங்கி நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிருங்க. இது போல் நீங்கள் ஸ்க்ரப்பரை வச்சு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதுங்க.
ரொம்ப ஈஸியாக நம்மளோட வேலை முடிஞ்சிருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு அவசியமே இல்லை. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அதில் இருக்கிற விடாபிடியான கறை எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.